ஹாய், நம்ம ஊருக்கெல்லாம் புதுசாக ஒரு கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்களா? அந்த கடைக்கு நம்ம காலடி தடத்தை பதிக்க கிளம்பியாச்சு. இது நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது. கடை வெளியிலேருந்து பார்க்குறதுக்கே சும்மா சூப்பராக இருந்துச்சு. இங்கேயே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. நாங்கள் நைட்டு ஒரு 7:30 மணியை போல் போனோம். இங்கே ஸ்வீட்ஸ் எல்லாம் அடிச்சிக்கவே முடியாது, பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எல்லாத்தோட விலையுமே அது அதுக்கு பக்கத்துலேயே போட்டாங்க. எந்த பிரச்சனையும் இல்லை யார்கிட்ட கேட்கணும்னு. ஏன் செல்ஃப் சர்வீஸ் தான். நாங்கள் ஒரு 3 ஐட்டம் வாங்கிட்டு வந்து உட்காந்தோம். இந்த பேல் பூரியை தெரியாதனமாக வாங்கிட்டோம். பூரியை தவிர மிச்சம் எல்லாமே இருக்குது. பயங்கர புளிப்பு, மாங்காய், வெள்ளரிக்காய், தக்காளின்னு போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பாவ் பாஜி வாங்கியிருந்தோம். நல்லா பட்டரெல்லாம் தழும்ப தழும்ப ஊற்றிருந்தாங்க. என்ன அந்த கூலிங்க்கு விரைச்சிருச்சு, எங்களால் சாப்பிடவே முடியலை. அந்த பாவ் பாஜி கூட்டை எடுத்து இந்த பேல் பூரிக்குள்ளே போட்டு ஒரு வழியாக சாப்பிட்டு வந்துட்டோம். வரையில் பார்த்திங்கன்னா ரசமலாய் ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தோம். பார்க்குறதுக்கும் சரி சாப்பிட்றதுக்கும் சரி செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எனக்கு இங்கே ரொம்ப பிடிச்சது ஸ்வீட்ஸ் தான்ப்பா. என்ன தான் இவங்க இதெல்லாம் திண்டாலும் கடைசியில் எனக்கு தோசையும் ரைஸும் வேணும்ட்டாங்க. கடைசியில் அதையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. நீங்கள் இந்த கடைக்கு போனீங்கன்னா உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்தது அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் அந்த பேல்பூரியை வாங்கி சாப்பிடுங்க. அப்புறம் பாய். நெக்ஸ்ட்.